மகாபாரத போரில் மடிந்த கர்ணன் நேராக சொர்க்கத்துக்கு செல்கிறான். அங்கே அவனுக்கு அனைத்து விதமான வசதிகளும் கிடைக்கின்றன. ஆனால் பசி மட்டும் வாட்டி எடுக்கின்றது. நாரத மகரிஷி தோன்றுகிறார். நாரதே, சொர்க்கத்தில் பசி போன்ற உணர்வுகள் தோன்றாது என்று கேள்விப்பட்டுள்ளேன். ஆனால் எனக்கு மட்டும் பசி வாட்டி எடுக்கிறதே என்று கேட்கிறான். அதற்கு நாரதர், உன் பசி போக ஒரு வழி இருக்கிறது. உன் ஆள்காட்டி விரலை உன் வாயில் வைத்துக்கொள், உனக்கு பசிக்காது என்கிறார். கர்ணன் தன் ஆள்காட்டி விரலை வாயில் வைத்ததும் பசி நீங்கி விடுகிறது. ஆனால் விரலை எடுத்தால் மீண்டும் பசி வந்து வாட்டுகிறது. மீண்டும் நாரத மகரிஷியை நினைக்கிறான் கர்ணன். நாரதரே, நீங்கள் சொன்னது போல் என் ஆள்காட்டி விரலை வாயினுள் வைக்கும் போது எனக்கு பசி அடங்கி விடுகிறது. ஆனால் என் விரலை வாயிலிருந்து எடுத்துவிட்டால் எனக்கு மீண்டும் பசிக்கிறதே என்றான் வருத்தத்தோடு. நாரதர், கர்ணா, உன் வாழ்க்கையில் அத்தனை தானங்களையும் செய்த நீ அன்னதானத்தை மட்டும் செய்ததில்லை. அதனால்தான் இங்கே உனக்கு பசி ஏற்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு முறை அன்னசத்திரம் எங்கே இருக்கிறது என்று கேட்ட ஒருவருக்கு உன் ஆள்காட்டி விரலால் வழிகாட்டியுள்ளாய். அதனால் உன் ஆள்காட்டி விரல் மட்டுமே அன்னதான பலன் பெற்றது என்கிறார். அன்னதானத்துக்கு வழிதான் காட்டினோம், அதற்கே இவ்வளவு புண்ணியம் என்றால் அன்னதானம் எவ்வளவு உன்னதமானது என்பதை உணர்ந்தான் கர்ணன். ஒரு முறை சிவனும் பார்வதியும் வானத்தில் உலா வந்து கொண்டிருந்தனர். அப்போது ஒரு குளக்கரையில் ஒரு கொக்கு ஒற்றை காலில் நின்று கொண்டிருந்தது. உடனே பார்வதி சிவனிடம், இந்த கொக்கு ஏன் ஒற்றை காலில் நிற்கிறது என்று கேட்டார். சிவன், கொக்கே, உனக்கு என்ன வேண்டும்? சொர்க்கத்திற்கு வருகிறாயா என்று கொக்கிடம் கேட்டார். சொர்க்கத்தில் ஐரை மீன் கிடைக்குமா என்று கேட்டது கொக்கு. கிடைக்காது என்றார் சிவன். அப்போ சொர்க்கத்தை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். எங்கே ஐரை மீன் கிடைக்கிறதோ அதுவே எனக்கு சொர்க்கம் என்றது கொக்கு. எங்கே நமக்கு நிம்மதி கிடைக்கிறதோ அதுவே நமக்கு சொர்க்கம்.
அந்த மாமா பார்க்கல நீ இவரை நான் பார்க்கல என்ன? சரி, நான் என்ன சொல்கிறேன், இந்த ஒரு மாதம் இந்த விசேஷம் முடிகிற வரைக்கும் யார் யார் வந்தாலும் ஆ யார் யார் வேலை பா பார்த்துக்கோ. ஆ வேலை நவராத்திரி என்ன நமக்கு என்னன்றது பார்த்துக்கலாம். ஆ இப்போ நாலாம் தேதி அஞ்சாம் தேதி தான் என்ன
போங்க போங்க, எல்லாரும் போய் பாருங்க.
காத்தால வந்துங்க பார்த்துக்கலாம். ஆ காத்தால வந்துட்டு வந்துங்க. அதுக்கப்புறம் எப்படி நான் பார்த்துக்கலாம். ஆ சரி, பெட்ரோல் வந்து அதான் ஈஸியாக என்ன நீங்கள் அங்கேருந்து வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஒருமுறை உலக உயிர்களுக்கு படியளப்பதற்காக சிவபெருமான் புறப்பட்டார். நந்தி அவரை சுமந்து சென்றார். செல்லும் வழியில் நந்திக்கு ஒரு சிந்தனை உருவானது. உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் படியளக்கும் சிவபெருமானையே நாம் சுமைக்கிறோம் என்றால் நம்முடைய சக்தி எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று அவர் நினைத்தார். சிவனே ஜீவனாக இருக்கிறார். அப்படி இருக்கையில் நந்திய பெருமான் நினைத்த அந்த ஆணவமான சிந்தனை சிவபெருமானுக்கு தெரியாமல் போய்விடுமா என்ன? நந்திக்கு தகுந்த பாடம் கற்பிக்க நினைத்தார் சிவபெருமான். உலகை வலம் வந்து கொண்டிருந்த நேரத்தில் தன்னுடைய சடைமுடியில் இருந்து ஒரே ஒரு முடியை மட்டும் எடுத்து நந்தியின் மீது வைத்துவிட்டு கீழே இறங்கிக் கொண்டார் ஈசன். அதுவரை உலகத்தின் பரம்பொருளான சிவபெருமானையே சுமந்து கொண்டிருந்த நந்திக்கு தன்மேல் இருந்த ஒரே ஒரு முடியை சுமக்க முடியவில்லை. ஒரு அடி கூட அவரால் முன்னெடுத்து வைக்க முடியவில்லை. தன்னுடைய இந்த இயலாமை அவரை கலங்கடித்தது. அவர் தன் அருகில் நின்று கொண்டிருந்த சிவபெருமானை கலங்கும் கண்களோடு பார்த்தார். அவரது அந்த பார்வை
எனக்கு ஏன் இந்த நிலை என்பது போல் இருந்தது. இப்போது சிவபெருமான் கூறினார், நந்தியே, உன்னுடைய மனதில் இருந்த ஆணவத்தை அழிக்கவும் நானே உலக உயிர்களின் ஆன்மாவாக உலக உயிர்களின் இயக்கமாக இருக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள்ளதான் இப்படி செய்தேன். நான் விலகியதால் உன்னுடைய இயக்கமும் நின்று போனது என்றார்.
பழனி முருகனை ராஜ அலங்காரத்துல தான் பார்க்கணும், ஆண்டி கோலத்துல பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனால?
இது சமீபத்தில் நான் ஒரு கல்யாண மாலை நிகழ்ச்சிக்கு ப பேச போயிருந்தப்போ இதை நான் பேசியிருந்தேன். அது நல்லா வைரல் ஆகியிருந்தது. என்ன அப்படின்னா, பழனி மலைக்கு போகிறோம், இறங்கணுன்னே என்கிட்ட ஒருத்தர் கேட்டார், பழனி முருகன் ராஜாவாக இருக்கிறாரா ஆண்டியாரா இருக்காரு? அவர் ராஜா கோலத்தில் பார்த்தா நல்லது நடக்கும், ஆண்டி கோலத்தில் பார்த்தா கெட்டது நடக்கும். நான் சொன்னேன், நீங்கள் முருகனை பார்க்காம இருங்க, அது முருகனுக்கு நல்லது. நான் சொன்னது என்னன்னா, இதெல்லாம் வந்து மனித மனிதர்களுடைய அந்த பொருள் சார்ந்த ஆசையில் விளைஞ்ச விபரீதத்தெல்லாம் நிறைய நான் சொல்றது உண்டு. கோயிலுக்கு போகும்போது எப்பவுமே வந்து கடன் நிவர்த்தி ஆகும்னா அந்த கோயிலுக்கு அதிகமாக கூட்டம் போகும். திருநள்ளாறுல தர்பாரண்யேஸ்வரரோட சனீஸ்வரனுக்கு தான் மவுஸ் ஜாஸ்தி. ஏன்னா நம்மளுடைய பயமும் நம்மளுடைய ஆசைகள், மனிதர்களை சொல்லி தப்பில்லை. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கணும், அங்கே முருகப்பெருமான் தண்டாயுதத்தோடு இருக்கிறது ஞானத்தினுடைய வடிவம்.
தெய்வீக அம்சமும் அதிர்ஷ்டம் பெற்ற சில செடிகளை வீட்டில் குறிப்பிட்ட ஒரு திசையில் வளர்ப்பதன் மூலம் வீட்டிற்கு லட்சுமி கடாட்சமும் செல்வமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கற்றாழை செடியை என்ட்ரன்ஸ்லையும் விண்டோ இருக்கக்கூடிய திசையிலும் வளர்ப்பதன் மூலம் வீட்டிற்கு தூய்மையான காற்றும் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். துளசி செடியை செல்வத்தின் அதிபதிகளான வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் வளர்ப்பதன் மூலம் லட்சுமி கடாட்சமும் செல்வமும் ரொம்பவும் அதிகரிக்கும். மணி பிளான்ட்டை தென்கிழக்கு மற்றும் கிழக்கு திசையில் வளர்ப்பதன் மூலம் வீட்டிற்கு சுக்கிர பகவானுடைய அருளும் ஆசியும் மேலும் சூரிய பகவானுடைய நேர்மறை ஆற்றலும் அந்த வீட்டிற்கு அதிகம் கிடைத்து வீட்டிலுடைய சக்தி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். மருதாணி செடி யமனிடம் அருளும் வரமும் பெற்ற செடி என்பதால் யமலோகம் பித்ருலோகம் இருக்கக்கூடிய தெற்கு திசையில் வளர்ப்பதன் மூலம் யமபயம் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். மேலும் வடக்கு மற்றும் வடகிழக்கு திசையில் வளர்ப்பதன் மூலம் லட்சுமி கடாட்சம் பெற்று வீட்டில் எந்தவித குறையும் இல்லாமல் செல்வம் அதிகரிக்கும்.
துறவி ஒருவரிடம் கேட்டாள் ஒரு பெண், என் கணவர் நிறைய குறைகளோடு இருக்கிறார், அவரோடு இனி என்னால் வாழ முடியாது, எனவே நான் அவரை விட்டு விலகிவிடட்டுமா என்று. அவளுக்கு நேரடியாக பதில் சொல்லாத துறவி, அம்மணி, இங்குள்ள செடிகளில் ஏதாவது ஒன்றை உனக்கு தர விரும்புகிறேன், எது வேண்டும் கேள் என்றார். அப்பெண் ரோஜா செடியை கேட்டாள். அதை பராமரிப்பது மிகவும் கடினம், அதோடு அதில் நிறைய முட்கள் வேறு இருக்கிறதே, இதுவா வேண்டும் என்று கேட்டார். எனக்கு ரோஜாவை மிகவும் பிடிக்கும், அதனால் அதனிடம் உள்ள குறைகள் பெரிதாக தெரியாது என்றாள். புன்னகைத்த துறவி சொன்னார், வாழ்க்கையும் அப்படிதான். பிறரை நேசிக்க கற்றுக்கொண்டால் அவர்களது குறை பெரிதாக தெரியாது.
காவல் தெய்வம்ங்கிறது வந்து அந்த சாமிக்கான காவல் தெய்வம் இல்லை, நம்ம குலத்தையே காக்கிற காவல் தெய்வம்.
ம். ம்.
நிறைய பேர்த்துக்கு வேறு வேறு வடிவங்கள் இருக்கும்.
ம்.
கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பிரார்த்தனை வைக்கணும்.
ம்.
இன்னுமே குலதெய்வத்துக்கு வெற்றிலை பாக்கு, எலுமிச்சம்பழம் இதை வச்சு கும்பிட்டு வர சொல்லுவேன். நம்ம பேச்சு வாக்கில் என்ன சொல்கிறோம்? என்னப்பா வெத்தலை பாக்கு வச்சு தான் உன்னை அழைக்கணுமா சொல்கிறோமா இல்லைங்களா? அப்போ கல்யாணத்துக்கு ஒருத்தரை கூப்பிடுறோம், திருமணத்துக்கு என்ன சொ என்ன வச்சு கூப்பிடுறோம்?
ம். ம். வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிடுறோம்.
வெச்ச வெத்தலை பாக்கு வச்சு தான் நம்ம ஒருத்தரை அழைக்கிறோம்.
ம். ம்.
அது ஒரு மரியாதையாக நினைக்கிறாங்க.
ம். ம்.
நீங்கள் வெற்றிலை பாக்கு கொண்டு போய் அங்கே வச்சு அந்த சன்னிதானத்தில் என் கூடவே இருமா, எனக்கு எப்பவுமே துணையாக இருமான்னு வேண்டிட்டீங்கன்னா நிச்சயமாக குலதெய்வம் உங்களை கைவிடாது. இதுதான் சூட்சமம்.
ம். ம்.
நம்ம
வெத்தலை பாக்கு வச்சுட்டு கும்பிட்டு அதை நம்ம திருப்பி வாங்கிட்டு வந்துடணுமா, இல்லை அவங்க வச்சுப்பாங்களா?
அங்கேயே இருக்கட்டுங்க, சுவாமிகிட்டே படைச்சிட்டு வந்துருங்க, பிரார்த்தனை வச்சுட்டு அங்கேயே வந்துருங்க.
ஆ சரி. ம்.
பழனிக்கும் திருச்செந்தூருக்கும் ஒரு தொடர்புண்டு தெரியுமோ? இன்பம் வேணுமா திருச்செந்தூரை கும்பிடு, துன்பம் போகணுமா பழனியை கும்பிடு. இன்ப ஆக்கம் திருச்செந்தூர், துன்ப நீக்கம் பழனி. வியாழனுக்குரிய தலம் திருச்செந்தூர், செவ்வாய்க்குரிய தலம் பழனி. செவ்வாயினுடைய கிரணங்கள் அதிகமாய் விழக்கூடிய இடம் பழனி. வியாழனுடைய கிரணங்கள் அதிகமாய் விழக்கூடிய இடம் திருச்செந்தூர். திருச்செந்தூரை கும்பிட்டா வாழ்க்கை நலமாக அமையும். பழனி ஆண்டவனை கும்பிட்டா துன்பங்கள் ஓடும்.